ஜனநாயகம் என்பது வெறும் தலை எண்ணம் ஒரு விடயம் அல்ல, ஹெட் கவுண்டிங் அல்ல, வெறும் புள்ளடி போடும் விடயம் அல்ல, ஒரு வெறும் ஓட்டிங்கம் அல்ல. மாறாக ஜனநாயகம் என்பது ஒரு கல்ச்சர், அது ஒரு பண்பாடு. ஜனநாயகம் என்பது என்பது ஒரு நடைமுறை, அது ஜனநாயகம் என்பது ஒரு வாழ்க்கை முறை. பிள்ளைக்கும் தந்தைக்கும் இடையில் கூட ஜனநாயகம் இருக்க வேண்டும், கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் ஜனநாயகம் இருக்க வேண்டும். நான் உங்களுக்கு ஒரு ஆழமான விடயத்தை சொல்லலாம். இந்த உலகத்தில் தேசியவாதம் என்பது அரசு அர்த்தத்தில் இல்லாமல் இருக்கலாம். சர்வதேச அரசு அர்த்தத்தில் தேசிய அரசியல் என்றது அந்த உறவு நலிந்து போகிறது. ஆனால் தேசியவாதம் என்பது ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கு. அந்த தேசியவாதம் என்பது அவன் சுதந்திரமாக ஆடை அணிவது, சுதந்திரமாக சாப்பிடுவது, சுதந்திரமாக தன் பண்பாட்டை பேணுவது, சுதந்திரமாக பேசுவது. அதாவது தேசியவாதம் என்று பேசுகின்ற பொழுது ஒன்று லிபர்ட்டி, விடுதலை. இரண்டாவது அடுத்தது வந்து ஃப்ரீடம். பட் லிபர்ட்டியும் ஃப்ரீடமும் ஒன்று ஒன்று பிரிக்கப்பட முடியாது. இந்த ஃப்ரீடம் என்பது நான் நினைத்ததை செய்யணும். மூன்றாவது அதை பொறுத்தவரையில இண்டிபெண்டன்ஸ், சுயாதிக்கம், சுயாதிபத்தியம். இந்த லிபர்ட்டி, ஃப்ரீடம், இண்டிபெண்டன்ஸ் மூன்றும் கலந்து இணைந்ததுதான் தேசியம், ஜனநாயகம். இந்த மூன்றில் ஒன்று குறைந்தாலும் ஜனநாயகம் கிடையாது. வீட்டுல பிள்ளை சாப்பிடுவதற்கு அது விரும்புகிற சாப்பாட்டை கொடுக்க இல்லையா ஜனநாயகம் இல்லை. பிள்ளைதான் படுக்க போக வேண்டிய நேரத்துல நீ படி இந்த ஸ்காலர்ஷிப் பெறுகிற என்று நிர்பந்திக்கிற ஜனநாயகம் இல்லை. இதை ஜனநாயகம் ஒரு வாழ்க்கை முறை. ஜனநாயகம் என்பது உரையாடும் பொழுது, ஒரு அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது, அந்த அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ண அந்த அந்த அப்பாயின்மெண்ட்டை மீட் பண்ணுகின்ற அந்த பங்க்சுவாலிட்டி ஒரு ஜனநாயகம். ஜனநாயகம் என்பது மிக பரந்தது. அப்படி என்றால் நீங்கள் சொல்கின்ற ரணிலுடைய செயல்கள் ஒன்றுமே ஜனநாயகம் இல்லையே. அதாவது தன் கட்சிக்குள் அவர் தேர்தலில் தன் ஒரு தோற்கடிக்கப்பட்டவர் தேசிய பட்டியல் எம்பியான ஒரு குற்றச்செயல் இல்லையா? மக்கள் வேண்டாம் என்று துரத்தப்பட்டவர் துபார் தேசிய பட்டியல் எம்பியாக வர முடியும். அப்படி வந்தவர் ஜனாதிபதியாக இன்னும் குற்றச்செயல் இல்லையா? நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற தேர்தல் தோற்கடிக்கப்பட்ட ஒருவரை ஜனாதிபதி வேட்பாளராக நாடாளுமன்றத்தில் நிறுத்துவது என்பது ஒரு ஜனநாயக மரபுக்கு எந்த வகையிலும் அழகானது இல்லை. எப்படி நிறுத்தப்பட்ட? தேசிய பட்டியல் எம்பியாக நிறுத்தப்பட்ட தேசிய பட்டியல் எம்பிஏ அநாகரிகமானது அந்த பதவி பாதை. அப்படி தோற்கடிக்கப்பட்டவர் ஜனாதிபதி வேட்பாளராக வருவதும் அநாகரிகமானது. மக்களால் தோற்கடிக்கப்பட்டது அந்த காலம்பரையில் மக்களால் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டவா? நீ மீண்டும் தெரிவு செய்யப்பட்டு வந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. சுமந்திரனுக்கு இது பொருந்தும்.